வணக்கம் and welcome to Coimbatore Junction. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒரு ஏடில் நீங்கள்லாம் பார்த்துருந்துருப்பீங்க, எந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த ஒரு நல்ல விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம நாய்ங்களுக்கு வந்து deworming பண்ணணும். வேக்சினேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு நாய் இணை சேர்க்கிறதுக்கு முன்னாடி, குட்டி போட்டு இப்போ ஒரு குட்டி இன்னொருத்தருக்கு நம்ம கொடுக்குறோம்னா அதுக்கு முன்னாடி, இப்போ நாய் சரியாக சாப்பிட்லைனாலும் இதே deworming தான். தோல் ஏதாவது ஸ்கின் இஷ்யூஸு, கொஞ்சம் ரேஷஸ் மாதிரி எதனா வந்திருந்தாலும் இதே deworming தான். இப்படி எதுனாலும் நம்ம முதல்ல பண்ண வேண்டியது deworming தான், deworming தான், deworming தான்.
இது நல்ல சீட்டா? இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோஷமெல்லாம் போயிருமா?
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
deworming பண்ணுறதுக்கு முதல்ல இவனைத்தான் நம்ம பிடிச்சிட்டு வந்திருக்கோம்.
இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
இவன் எவ்வளோ பெரிய சேட்டைக்காரங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவன் வந்து ஒரு ஃபுட்டி தான். ஆனால் சாப்பிட்றதுக்கு எதை கொடுக்குறோமோ அதை கண்டுபிடிச்சிட்டு அது நல்லதாக இருந்தால் தான் சாப்பிடுவான், இல்லைன்னா வாயவே திறக்க மாட்டான். இன்றைக்கும் அதே மாதிரி தான் பண்ணுவான்னு நினைக்கிறேன். இருங்க பார்ப்போம். டாக் டிவார்மிங்க்கு வந்து 6 months once இல்லை 1 year once பண்ணுறேன்னா கிவார்ஃப் பிராண்ட் யூஸ் பண்ணுவேன். மற்ற டைம் எல்லாம் நான் நம்புகிற அந்த பிராண்டு வந்து இதுதான், அந்த வெர்பேக்குங்கிற பிராண்டு. ஸோ இது எப்பயுமே ஒரு சிறப்பான ஒரு பிராண்டு தான். இந்த வெர்பேக் பிராண்ட்லேருந்து டாகுக்கு உண்டான ஷாம்புலேருந்து deworming டேப்லெட்லேருந்து வேக்சினேஷன்லேருந்து எல்லாமே இந்த பிராண்டில் இருக்குது. ஏய், அட்டையை பிக்கிற வேகத்தில் நீ அதே மாதிரி சாப்பிடுவியா? deworming டேப்லெட்னு கண்டுபிடிச்சிட்டு பிச்சு வீசுறியா? வேண்டாம் சிட்டி, குடு, இங்கே குடு. இது இப்படி பிரிக்கக்கூடாது, அது அப்படி பிரிக்கக்கூடாதுடா. வேண்டாம் விடு விடு. கண்டுபிடிச்சிட்டாங்க இவன் மாத்திரைங்கிறத. டேய் கம்முன்னு போய் உட்காரு, மேட்டில் போய் உட்காரு, உட்காரு. சரி உட்காரு. நீ இன்னைக்கு என்ன ஆக்ட் விட்டாலும் மாத்திரை போடுறது தான்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
எப்படி பிடிச்சி கடிச்சு கடிச்சு வச்சிருக்கான் பாரு. பிடிச்சி கடி கடின்னு கடிச்சு. இது ஒரு மாத்திரை 50 ரூபா கொடுத்தோம்னா கடிச்சு மாத்திரையை மட்டும் வெளியே துப்பிடுவான். பார்க்குறான் பாரு, அவனையவே காட்டு. ரியாக்ஷன்லாம் நல்லா கொடுப்பான். எங்கே அப்பளையா உட்காரு.
லைட்டா
எங்கே அப்பளையா அட்டை சாப்பிட்ட மாதிரி இந்த மாத்திரையை சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாப்பிட மாட்டான், சாப்பிட மாட்டான். லைட்டாக நக்கி பார்க்குறான், ஆனால் சாப்பிட மாட்டான். சாப்பிட மாட்டேங்கிறதுக்கு இது என்னையா பண்ணுறேன்? கம்முனு நீ பார்த்துக்கிற ஊச வாயே நீ திறக்க மாட்டான். ஏய் ஏய் தடுக்காத, வாய் திற. மாத்திரை போடுறதை கரெக்டாக காட்டுங்க. உட்காரு உட்காரு, தடுக்கிறேன் பாரு. மாத்திரை எப்படி போடுறதுன்னா, இப்படி டேப்லெட்டு இப்படி கையில் வச்சுக்கணும். இப்படி கையில் வச்சுக்கிட்டு இப்படி உள்ளே வச்சுட்டு தொண்டையில் நல்லா உள்ளே தள்ளி இந்த ரெண்டு விரல் இப்படி வச்சுட்டு உள்ளே தள்ளி வச்சுட்டு அப்படியே ஒரு புஷ்ஷு. இப்போ அப்படி தான் நான் வைக்க போகிறேன். இதை காட்டுங்க. வா இங்கே வா. நல்லா உள்ளேயே கொண்டு போய் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி நாக்கு இது சப்பிருச்சுன்னா சாப்பிட்ருச்சுன்னு அர்த்தம்.
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
என்னதை எடுத்தாலும் இன்னைக்கு சாப்பிட்டாகணும். கம்முனு நோ. எதுக்கிட்ட இந்த மொழி முடிக்கிற? ஏய் என்னை பாரு, என்னை பாரு, என்னை பாரு, இங்கே பாருடா, பார்க்கவே மாட்டேங்கிற. பார்த்தா மாத்திரை ஓட்டுருவேன், தலை திருப்புறேன் பாரு. டேய் இங்கே பாருடா, இங்கே பாருடா, டேய் இங்கே பாருடா. ஏய் சிட்டி, ஏன் சாப்பிட மாட்டியா? ஏன் சாப்பிட்டு தான் ஆகணும். நில்லு, தடுக்காது, கம்முனு. பார்த்துக்குங்க எப்படி போடுறேன்ட்டு. இப்படி இப்படி ஒரு விரலை வச்சுக்கிறேன், இங்கே பல்லுக்கு இப்படி ஒரு விரல் இங்கே வச்சுக்கிறேன். வச்சுட்டு இது இப்படி ஓப்பன் பண்ணுறேன். துப்பாத முழுங்கு. நில்லு. போட்டுருக்கான் பாரு கையெல்லாம். இதை இங்கே வர், இங்கே வர், இங்கே வர், இங்கே வர்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஆல்ரெடி நீ போட்டது தான், நீ போட்டது தான். சரி ஓ உட்காரு. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற 3 நாயிலேயே ரொம்ப டீசெண்டான ஒரு நாய் ஒன்று இருக்குன்னா அது வந்து யோகி மட்டும்தான். யோகி வந்து எதுலேயுமே ஓவராக இன்ட்ரெஸ்ட் காட்டாது. அதே சமயம் எதை கண்டுமே ஓவராக வந்து ஒரு பயப்படுற மாதிரியோ இல்லை எக்ஸைட் ஆகிற மாதிரியோ எதுவுமே பண்ணாது. சும்மா நார்மலாக இருக்கும். இப்போ சிட்டி வந்து நான் அந்த மாத்திரையை போட்டேன், அவனுக்கு சாப்பிடணும்னு ஆர்வம் தான். ஆனால் மாத்திரை சாப்பிட்றதுக்கு அவனுக்கு ஆர்வம் இல்லை. செகண்ட் மாத்திரையும் அவன் துப்பிட்டான். அதுக்கப்புறம் நான் அதை எப்படியோ எடுத்து உள்ள வாயில் வச்சு அமுத்திட்டேன். இப்போ யோகிக்கும் வந்து மாத்திரை தான் போட போகிறோங்கிறது தெரிஞ்சிருச்சு.
ஆனால் அவன் சிட்டி அளவு கலப்படம் பண்ண மாட்டான். பிடிக்கலைனாலும் ஓனர் கொடுக்குறாங்கிறக்க வேண்டி இவன் வந்து சாப்பிட்ருவான். சிரிக்கிறா பாரு. Good girl Yogi, good girl Yogi, good girl. இன்னொருக்க ஸ்மைல் பண்ணு, ஸ்மைல். யோகி இங்கே பாரு, ஸ்மைல் ஸ்மைல். எப்படி சிரிக்குது? இந்த டேப்லெட் வந்து இங்கே வருங்க, டியர் here தென் புஷ்ன்னு போட்டிருக்கு. ஜஸ்ட் வந்து இதைய கிழிச்சிட்டு இப்படி கிழிச்சிடணும் இந்த ரெண்டையும். அப்ளை லாஸ்ட் டேப்லெட்டை வந்து சிட்டி பயங்கரமாக பிச்சுட்டான் பாருங்க. புஷ் பண்ணிங்கன்னா அழுங்காமல் இப்படி வந்துடும். Good girl யோகி அவ்வளோ அலப்பறையெல்லாம் பண்ண மாட்டான். பாய் யோகி. பட் அவளுக்கும் பிடிக்கல மாத்திரை சாப்பிட்றது, இவளுக்கும் தான் பிடிக்கல. இவளுக்கு வாயில் கை வச்சாலே பிடிக்காது. இங்கே பாருங்க, வாயில் கை வச்சாலே இவளுக்கு பிடிக்காது. இருந்தாலும் ஒன்றும் பண்ண மாட்டான். சிட்டி அளவுக்கெல்லாம் அலப்பறை பண்ண மாட்டான். யோகி இங்கே பாருங்க, நல்லா நல்லா காட்டு. வாயை ஓப்பன் பண்ணி தொண்டை குழியில் வச்சுட்டேன். தொண்டை குழியில் வச்சு ஒரு அமுத்து லைட்டாக, அவ்வளோதான். அழுங்காமல் சாப்பிட்டா பாரு யோகி. யோகி எப்போவுமே க்யூட்.
என்னடா என்னடா வேணும் உனக்கு? டேய் டேய் விட்றா. எப்பா டேய் டேய், என்னடா பண்ண போற? டேய் டேய் டேய்.
Good girl Yogi.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
கிட்ட வா, கிட்ட வா. இப்படி தான் இங்கே ரெண்டு விரல் இங்கே வச்சுருக்கேன். இந்த மூணு நாயிலேயே பயங்கரமான ஃபுட்டி நம்ம காளி. காளியை மட்டும் காமிச்சா போதும். உட்காரு காளி. இவ இருக்கிறதுலே நான் சொன்ன வச்சு கேட்கறது உட்கார்றதுக்கு மட்டும்தான். உட்காருன்னா உட்காருவான். ஏன்னா அதுவும் சாப்பிட்றதுக்கு கொடுத்து பழக்கினதுனால. வேற எந்த ஒரு ட்ரைனிங்குமே நம்ம காளிக்கு இப்போ வரைக்கும் கொடுக்கல. அதனாலேயே இது எதை கண்டும் பயப்படாது, யாரை கண்டும் அஞ்சாது.
இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
கோபமும் தூக்கலாக வரும். இப்படி தட்டினாலே இவளுக்கு பிடிக்காது. எதுக்கு தட்டுற அப்படின்னு சொல்லி பார்ப்பான். சரி இவ பாருங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சாப்பிடுவா. வெயிட் பண்ணு Kali. Good girl, good girl Kali, good girl. உட்காரு உட்காரு உட்காரு. உனக்கு தான், உனக்கு தான், கன்ஃபார்மாக உனக்கு தான்.
காளி மாதிரி ஒரு நாயை பார்க்கவே முடியாது. இந்த காளி சாப்பிடு. Good girl, good girl Kali, good girl, good girl, good girl. சூப்பரா deworming டேப்லெட்டை வாங்கி சாப்பிட்ற நாய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதுதான் நம்ம காளி. வேறு எதுவும் நான் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, அதே deworming டேப்லெட்டு தான், அதே deworming டேப்லெட்டு தான். ஏன்னா இவளுக்கு அவ்வளோ விவரம் இல்லை, எதுவுமே நம்ம பழக்கலை. காளியை வந்து நாம் எதுவுமே பழக்கலை, இவளுக்கு ஒன்றுமே தெரியாது. அவுத்து விட்டா ஓடுவா, ஜல்லிக்கிட்டு காளை மாதிரி குதிச்சுட்டு ஓடுவா, எது கொடுத்தாலும் சாப்பிடுவா. இப்போ இதை சாப்பிட போறா, அது deworming டேப்லெட் தான் இது. இந்த காளி சாப்பிடு. Good girl, good girl Kali, good girl, good girl, good girl Kali, good girl. நீ அனைத்து கன்னி நாய்களுக்கும் நீ ஒரு உதாரணமாக விளங்கணும் காளி, சரியா? Good girl, good girl, good girl, good girl.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில தான். என் கையில தான். ஆஹா, அவனேதான். நம்ம நடந்தா அவனும் நடக்கிறான், நம்ம சிரிச்சா அவனும் சிரிக்கிறான்.
இன்னைக்கு பிப்ரவரி 6ஆம் தேதி. ஸோ நான் நம்ம 3 நாய்களுக்கு deworming பண்ணியிருக்கேன். என் கூடயும் சேர்ந்து நீங்களும் உங்களோட நாய்களுக்கு deworming இன்னைக்கு பண்ணிடுங்க. 10 கிலோ இருக்கக்கூடிய நாய்க்கு வந்து ஒரு deworming டேப்லெட்டு. அப்போது உங்கள் நாய் வந்து 25 கிலோ இருக்குது அப்படின்னா 2 டேப்லெட்டு, 20 20 கிலோ இருக்குன்னா 2 2 டேப்லெட். ஸோ இப்போ காலிக்கு நான் 2 டேப்லெட் போட்டிருக்கேன், யோய்க்கு 2 டேப்லெட் போட்டிருக்கேன், சிட்டிக்கு வந்து 2 டேப்லெட் போட்டிருக்கேன். ஏன்னா இவன் 25 கிலோ இருக்கான், குண்டாயிட்டான் குண்டன். ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்களோட டாக்ஸை வந்து deworming பண்ணிடுங்க. இனி அடுத்தடுத்து நாம் எல்லாருமே சேர்ந்தே நம்ம நாய்களுக்கு நம்ம வந்து deworming பண்ணுவோம். ஸோ நம்ம நாய்களுக்கு இன்றைக்கி ஏன் நான் deworming பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதுவரை கோயம்புத்தூர் ஜங்ஷனுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.